ஓம் தத்புருஷாய வித்மகே வக்கிரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஷோதயா ஓம் ஆதித்யாய யஷ ஸ்ரோமாய மங்களாய புத யஷ குரு சுக்கர ஷனியப் யட்ச ராகவ கேதவ நமக உலக மக்கள் அனைவருக்கும் யோக அன்பு வணக்கம் தினப்பல நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம் இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சோபக்கிருது, வருடம் தை மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமையாகிய இன்றைய திதி தசமி இரவு பத்து மணி நாற்பத்தி ஓரு நிமிடங்களுக்கு பின்பு ஏகாதசி நட்சத்திரம் பரணி அதிகாலை ஐந்து மணி முப்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு பின்பு கிருத்திகை நல்ல நேரம் காலை ஏழு மணி முப்பது நிமிடத்திலிருந்து எட்டு மணி முப்பது நிமிடம் வரை மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஐந்து மணி முப்பது நிமிடம் வரை ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து மணி முப்பது நிமிடம் வரை யமகண்டம் மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து மூன்று மணி வரை குளிகை காலம் காலை ஆறு இருந்து ஏழு மணி முப்பது நிமிடம் வரை இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரம் ஹஸ்தம் வானவியல் சாஸ்திரத்தை உள்ளடக்கிய என் கணித சாஸ்திரப்படி பிறப்பு எண் இரண்டு விதி எண் இரண்டு பஞ்சபூத சாஸ்திரப்படி கீழ்நோக்கு நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பனிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம் Terima kasih atas dukungan anda மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு துயரங்கள் விலகக்கூடிய நல்ல நாள் குரு பகவானும் சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை மன நிறைவி பண வரவுகள் அதிகரிக்கும் வெளிநாட்டு பயணங்கள் மூலமாக வெகுமதிகள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் இறைவனின் துணையும் இதயத்தில் துணிவும் இருந்தால் உலகமே உனக்கு பணியும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷம் ராசியை சார்ந்தவங்க கற்பகாம்பால் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது dedi <laughs> ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு பெருமை கிடைக்கக்கூடிய நல்ல நாள் கடந்த காலங்களில் பொறுமையோடு இருந்த ஒரு சில உள்ளங்களுக்கு பெருமைகள் கிடைக்கக்கூடிய வறுமைகள் விலகக்கூடிய அதே சமயம் வாழ்க்கைக்கு தேவையான வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய சொந்த வீடு வாங்கக்கூடிய ஆசைகள் பூர்த்தியாக கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் பிரபல்யமானவர்களுக்கும் பிரச்சனைகள் அதிகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷபம் ராசியை சேர்ந்தவங்க சக்தி தேவி தெய்வத்தை வழி பாடு செய்வது நல்லது மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஊக்கம் பெருகக்கூடிய நல்ல நாள் அதாவது ஆக்கமும் ஊக்கமும் மிகுதியாக கூடிய அன்பு அரவணைப்பு பெருகக்கூடிய நீண்ட நாள் திரையுலக ஆசை நிறைவேறக்கூடிய ஏற்கனவே திரையுலகத்தில் உள்ளவர்களுக்கு நல்லதொரு நிலை அமையக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் விடுகதையில் தொடர்கதை இருக்கக்கூடாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுனம் ராசியை சேர்ந்தவங்க வடபழனி ஆண்டவரை வழிபாடு செய்வது நல்லது கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு உண்மைகள் புரியக்கூடிய நல்ல நாள் அதாவது உறவுகள் பற்றிய உண்மைகள் புரியக்கூடிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாசங்கள் உண்மையான பாசமா என்ற விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடிய நட்பாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் சொந்தமாக இருந்தாலும் பந்தமாக இருந்தாலும் சமூகமாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய சூட்சமமான நெளிவு சுழிவுகளை புரிந்து கொள்ளக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் சிரித்து கொண்டே இருப்பவர்களை சிந்திக்க வைப்பது சிரமம் என்பதை புரிந்து கொள்வது நல்ல நல்லது இன்றைய நாள பொறுத்தளவுக்கு கடகம் ராசியை சேர்ந்தவங்க ஆதி முனீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள் அதாவது உங்களுடைய அடிமனத்தில் ஆசைப்பட்ட அசையா சொத்துக்களை வாங்க முடியும் எந்தெந்த விஷயங்களுக்கு இயக்கப்பட்டீங்களோ எந்தெந்த விஷயத்தை எதிர்பார்த்தீங்களோ அந்தந்த விஷயங்களை அடையக்கூடிய அல்லது வாங்கக்கூடிய அந்த ஆசைகள் நிறைவேறக்கூடிய அற்புதமான சூழல்கள் உருவாகும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உழைப்பது யாராக இருந்தாலும் ஜெயிப்பது நாமாக இருப்பது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்மம் ராசியை சேர்ந்தவங்க வசிஷ்ட கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய மகத்தான நாள் அதாவது மாதா பிதா ஆசைகளால் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக உங்களுடைய மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய நாளாக கல்வித்துறையில் உள்ளவர்களுக்கு கனமான தன லாபம் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் அமையும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னீராசியை சேர்ந்தவங்க யோக ஆஞ்சநேயர் தெய்வ வழிபாடு செய்வது நல்லது துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வேண்டிய தனம் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் தனஸ்தானாதிபதியும் பஞ்சமாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால வேண்டிய தனம் கிடைக்கக்கூடிய நீங்கள் விரும்பிய பணம் கிடைக்கக்கூடிய பெண்கள் சார்ந்த தொழில்துறையில் எழில் கொஞ்சம் ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தன் கையே தனக்கு உதவி என்பதை புரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சார்ந்தவங்க கபாலீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது A <GT> B T E S D A A D R S T I L R S <thumbnails> D H A B F R A C Z Z E K W Z L V H W D S X Z X Z X X X X X X%power 각ord Strckl�� Allahu Ekديakalnis was bahasa merah, running at the perfection privilege of Manila Aziza Mwenangkanakaya Mamikaneacha7 Keep it with you, cro вас vivir kanyanow M Tai Monteega Akeli my Group children Gu группed by Melima書 by B.O I majority leverageưởng Jiwafat bravo G拍 kata விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு புகழ் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அதாவது ஜென்ம ராசி அதிபதி செவ்வாய் பகவானும் குரு பகவானும் தனஸ்தானாதிபதியும் சாதகமாக இருக்கிறதுனால புகழ் கிடைக்கக்கூடிய செல்வங்கள் கிடைக்கக்கூடிய இ நீண்ட நாள் கடன் தொழிலிருந்து விடுபடக்கூடிய கடந்த காலங்களில் இழந்த செல்வம் திரும்ப கிடைக்கக்கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் பதறாத காரியம் சிதறாது என்பதை ஏற்றுக்கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க நாடி எம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு ஏற்றங்கள் பெருகக்கூடிய நல்ல நாள் உங்களுடைய யதார்த்தமான சிந்தனைகளால் பதார்த்தமான ஏற்றங்களை காணக்கூடிய பக்குவமான நாளாக இந்த நாள் அமைது அரசாங்க உத்தியோகத்துக்கு கடந்த காலங்களில் முயற்சி செய்தவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் யானைக்கும் காலமுண்டு பூனைக்கும் காலமுண்டு என்பதை புரிந்து கொள்வது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு தனுசு ராசியை சேர்ந்தவங்க அகிலாண்டேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வது അത് നല്ലത് <Sessizlik> மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆசைகள் நிறைவேறக்கூடிய நல்ல நாள் அதாவது அடிமனசில் ஆசைப்பட்ட ஒரு சில ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு சில கனவுகள் பலிதமாகக்கூடிய கட்டிடத் துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவம் பெருகக்கூடிய கட்டுமான பணியில் உள்ளவர்களுக்கு வருமானம் மிகுதியாக கூடிய நல்ல நாள் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சீரகமில்லாத உணவு சிறப்பு சேர்க்காது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகரம் ராசியை சார்ந்தவங்க ஸ்படிக விநாயக பெருமானை ിപാട് ചെയ്ത് നല്ലത് கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு உறுதியோடு செயல்பட வேண்டிய நாள் அதாவது உண்மையோடு இருக்கிறோம் அப்படிங்கிறத விட நன்மையோடு வாழ்கிறோம் அப்படிங்கிறத விட உறுதியோடு செயல்படக்கூடிய ஒரு சூழல் இன்றைய நாளில் அதிகரிக்கும் உங்களுடைய உறுதிக்கு தகுந்த ஊக்கத்திற்கு தகுந்த மேன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும் அற்புதம் மிகுந்த இந்த நாளில் கனவில் கண்ட பணம் செலவுக்கு ஆகாது என்பதை புரிந்து கொள்வது நல்லது இந்த நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சேர்ந்தவங்க புவனேஸ்வரி தெய்வத்தை வழிபாடு செய்வது நல்லது மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு மிகையான வரவுகள் கிடைக்கக்கூடிய நல்ல நாள் ராசி அதிபதியும் பஞ்சமாதிபதி சந்திர பகவானும் சாதகமாக இருக்கிறதுனால தந்தரமான செயல்பாடுகள் அதிகரிக்கும் உங்களுடைய தந்தரமான செயல்பாடுகள் மூலமாக மந்திரம் போட்ட மாதிரி மாபெரும் வெற்றிகளை சந்திக்க முடியும் அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் எளியோரை வழியோர் அடித்தால் வழியோரை தெய்வம் அடிக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீனம் ராசியை சேர்ந்தவங்க பிரம்மாண்ட நாஜகையை வழிபாடு செய் evadi nalladi நெஞ்சுக்கிணைய நேயர்களே இன்றைய நிகழ்ச்சியில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை உள்ளடக்கிய பன்னிரெண்டு ராசிகளுக்கான தின பலன்களை பார்த்தோம் இருந்தாலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை பார்க்கும் பொழுது உங்களுக்குன்னு விதிக்கப்பட்ட உண்மையான யோகங்களையும் நன்மையான அதிர்ஷ்டங்களையும் உறுதியாக தெரிஞ்சுக்க முடியுங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் எடுத்து சொல்லி உங்களில் இருந்தும் வறுமையில் உள்ளவங்க விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறவங்க முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்காதவங்க கல சகஸ்தரம் அமையாம கவலைப்படுறவங்க தாய்மை அடையாம தவிச்சு நிற்கிறவங்க நவரத்தனம் போட்டும் நன்மை அடையாதவங்க பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லாதவங்க எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்காதவங்க என் கணிதத்தை நம்பி எழுத்த மாத்தியும் ஏற்றம் கிடைக்காதவங்க வாஸ்துவ நம்பி வாசல மாத்தியும் வளம் காணாதவங்க ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செஞ்சும் யோகத்தை காணாதவங்க திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாத என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலும் ஆதரிப்பார் யாருமில்ல என்ற நிலையில் உள்ளவர்களை குல குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம்